உறவுகளே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உறவுகளே அனைவரும் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சில பேர் டிஃபன் சாப்பிட்ருப்பீங்க. நல்லா என்ன பண்ணுறீங்க உறவுகளே? நான் என்ன பண்ண போகிறேன்னா, பாவக்காய் பாருங்கள், என் மகனோட ஃப்ரெண்டு என் மகனோட ஃப்ரெண்டு மூணு பாவக்காய் கொடுத்து விட்டுருக்குறேன். இது ரெண்டு குழம்புக்கு, இது பொரியலுக்குங்க. இன்றைக்கி பாவக்காய் குழம்பு. காலையில் கோதுமை தோசை கொத்தமல்லி சட்னி செஞ்சாச்சு. அம்மு சாப்பிட்டு போயிட்ட ஒரு தோசை. இப்போ மதியானத்துக்கு பாவக்காய் குழம்பு, பாவக்காய் பொரியல். இந்த பாவக்காயை வெட்டிக்கலாம் உறவுகளே. நியூஸ் பேப்பரில் வச்சா கசப்புத்தன்மை போகும்னு கேள்விப்பட்டிருங்க. அதனால தான் நியூஸ் பேப்பர் வச்சு வெட்டுறேன். இதுக்கு குழம்புக்குங்க நான் ரவுண்ட் ரவுண்டத்தை வெட்டுவேன். நான் எப்பவுமே வைக்கிற நார்மல் வைக்கிற குழம்பு கசக்காது, கசக்காம தான் வைப்பேன். எண்ணெயில் வணக்கிடுவேன். எண்ணெயில் வணக்கி புளியில் வேக வச்சுருவேன். புளி உப்பு மிளகு பொடி, இந்த புளி உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுட்டு மசாலா அரைச்சி ஊற்றிடுவேன். அதனால் நான் வைக்கிற குழம்பானாலும் பொரியலானாலும் கசக்கிற கசப்பு இருக்காது. என் மகன் கொண்டுட்டு போவேன். கொண்டுட்டு போயிட்டு என்னம்பேன், அம்மா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பசங்க சாப்பிட்டு, கசப்பே இல்லை, என் பொண்டாட்டி வச்சா கசக்குது, எங்கள் அம்மா வச்சா கசக்கும், பசங்க சொல்கிறாங்கம்மா, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா சாப்பிட்ற பசங்களே சாப்பிட்றாங்கம்மா அப்படின்பேன் என் மகன். ஃப்ரெண்டு கொடுத்துருக்குறாங்க, ஒரு மூணு கிலோ காய் கொண்டு வந்திருக்குற. அப்படி நாங்கள் நாங்கள் எங்கள் காட்டில் என்ன காய் போட்டாலுமே இன்னும் இந்த வருஷம் தான் நான் ஒன்றும் நெட்லிங்க, இனிமேல் தான் நட்டுவேன். என்ன காய் போட்டாலும் ஸ்டாண்டுக்கு இருக்கிறத வச்சு ஒரு ஒரு ஆளுக்கு வருதா ரெண்டு ஆளுக்கு வருதா அதை அனுசரித்து கொண்டு போய் அவன் ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் கொடுத்துருவேன். பயிரெல்லாம் நிறைய பயிரெல்லாம் ரெண்டு செடி போட்டால் அவ்வளோ பயிர். பொரியல் தட்டேன். பொரியல் பண்ணி ஒரு ரசம் வச்சாலே போதும், ஒரு தயிர் இருந்தாலே போதும், எல்லாத்துக்கும் கொண்டு கொடுத்துருவோம். நாங்கள் கடைக்கு பெரும்பாலும் கொடுக்க மாட்டோம். பார்த்தீங்களா உறவுகளே, எங்கள் மூணு பேருக்கு இந்த குழம்பே போதும். இப்போ விதையை எடுத்துக்கலாம் உறவுகளே. விதையை எடுத்து புளி ஊற வச்சு புளி உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுட்டு மசாலா கொஞ்சம் அரைச்சி ஊற்றுனா பாவக்காய் குழம்பு தாளிச்சு விட்டா வேலை முடிஞ்சது உறவுகளே. இந்த பேப்பர் வந்து கசப்புத்தன்மை இழுக்குன்னு ஒரு நெட்டில் தான் பார்த்தேன். இப்படி விதை எடுத்து லேசாக அரிஞ்சிட்டு இப்படி வந்து குழம்பு வைக்கணுங்க. நான் இதை கழுவிட்டு புளி உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சுட்டு மசால் வறுத்து அரைச்சி சின்ன வெங்காயம் வேணாலும் போடலாம், பெரிய வெங்காயம் போடலாம். வேணும்னா மல்லிப்பொடி, மிளகுப்பொடி, மஞ்சப்பொடி, ஜீரகம், கருவேப்பிலை, தேங்காய் இதை வறுத்துருவேன். லேசாக ரெண்டு பூண்டும் போடுவேன், ரெண்டு ஜீ ஜீரகம் போட்டு வறுத்துருவேன். மல்லிப்பொடி மோடி போட்டாலும் ஜீரகம், கருவேப்பிலை, மஞ்சப்பொடி மூணும் போட்டு வறுத்துருவேன். அதில் நான் வெள்ளை பூண்டு நாலு போட்டுருவேன். பாவக்காய் வந்து உடம்பு வயிற்று புண்ணு ஆட்டு கா சுக்குட்டிக்கீரை ஒன்று, பாவக்காய் ஒன்று, ஆட்டு ரத்தம் ஒன்று, வயிறு குடல் புண்ணை நல்லா ஆற்றி கொடுக்கு. பாவக்காயும் வயிற்று புண்ணு நல்லா ஆற்றி கொடுக்கு. இப்படித்தான் நான் குழம்பு ரவுண்ட் ரவுண்டாக போடுவேன். நான் குழம்பு வச்சுட்டு சாப்பிடும்போது போடுற பாருங்க வீடியோ. இப்போ பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்புறக்குள்ள மனுஷனுக்கு டென்ஷன் ஆயிடுது. தோசையை ஊற்று பாட்டிங்கிறா, தோசையை ஊற்றுறக்குள்ளே ஃபோன் வருது. ஒரு லைவ் போய் சப்போர்ட் பண்ண முடியறதில்ல. லைவ் போட்டால் தான் ஃபோன் வருது. அப்போ தான் டென்ஷன் ஓவர் ஆகுறது. சும்மா இருக்கும்போதெல்லாம் ஒரு ஃபோன் வராது. ஓடும் தண்ணீர் நீ தொட்டா பன்னீர், உனக்கு ராசாத்தி கண்ணீர், உன்னை காத்திருப்பேன். பாவம் ராஜேஷ் இறந்தும் போயிட்டார். அருமையான பாட்டு, அருமையான படம். ராஜேஷ் இறந்து ரெண்டு மூணு வாரம் ஆகிப்போச்சு. இப்போத்தான் இறந்த மாதிரி இருக்கு. நல்ல நடிகை, அருமையாக நடிப்பார். மனைவி இறந்து இப்போ அவர் இறந்து குழந்தை தவியாக தவிக்கிது. இந்த குட்டி குட்டியெல்லாம் இப்படியே போட்டுக்கலாங்க. இதுல எல்லாம் விதையே இருக்காது. இதெல்லாம் இப்படியே போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, இதில் விதையே முத்தி இருக்காது. பாருங்கிறவங்களே, இதுங்க குழம்புக்கு எங்களுக்கு மூணு பேருக்கு போதுங்க. நானும் மாதிரி தான் சாப்பிடுவேன், பாவக்காய் அம்மும் சாப்பிட மாட்டேன். இது என்ன பண்ணலாம், வேஸ்ட்டில் போட்டுடலாங்க. இது வந்து வேஸ்ட்டுங்க உறவுகளே. இவ்வளோ வேஸ்ட் பார்த்தீங்களா. பொரியலுக்கு என்ன பண்ணோன்னு இப்படி அறியணுங்க.
இன்னொரு கத்தி வேறு அங்கே வச்சுட்டு வந்துட்டு இதே கத்தி அந்த கத்தி போய் எட்டு வரணும். அவளோட சினேஸ் பஸ்ஸும் எட்டு வரணும். மறந்துட்டு மறந்துட்டு வர. இது எடுத்துட்டா கசப்பு இருக்காது. இந்த கசப்பில் போட்டு செய்கிறதுனால தான் சில பேருக்கு மூணு நாலு நாளாக காளான் காளான் காளான். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலும் கூட இல்லை. காளான் கிரேவி, காளான் பிரியாணி தான் செய்யலை. இன்னும் அதிகமாக கிடைக்கும் போது காளான் பிரியாணி போட்டுற வேண்டியது தான். வேஸ்ட்டு கையோடு எடுத்து இதை போட்டுடலாம். இது எங்கே பொரியலுக்கு உன்னிக்கண்ணன்னு சொல்லி அவனோட ஃப்ரெண்டு நேற்று அவிய ஆட்டோ, அவன் பையனோட உன்னிக்கண்ணன் ஆட்டோவில் தான் வந்தோம் கிராம சைடு போயிட்டு. பார்த்தீங்களா எப்படி முத்திக்குதுன்னு. மூணு கிலோ கொண்டு வந்து எல்லாருக்கும் மும்மூணு காய் மும்மூணு காய் கொடுத்துருக்குறேன். அப்படி ஒரு நாளைக்கு குழம்பு ஒரு பொரி ஒரு குழம்புக்கும் ஒரு பொரியலுக்கு வந்ததுங்களா. நம்ம கொடுத்தது தேனுங்க நம்மளுக்கு நாலு பேர் கொடுப்பாங்க. அன்றைக்கி ஒரு பையன் பொரியல் தட்டை கொடுத்துட்டு இருந்தேன். கறிப்பழம் கொடுத்துடுவாங்க. என் மகன் வாழைப்பழம் இருந்தாலும் வாழைப்பழமே இருந்தாலும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். டெய்லி ஒரு சீப்பு, காலையில் ஒரு சீப் கொண்டு போவேன், ச மத்தியானம் ஒரு சீப் கொண்டு போய் எல்லாத்துக்கும் ரவுண்டு பழம் எவ்வளோ ரவுண்டு பழம் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கொண்டு போனால் பழம் தீர்ந்து போகுது. கடைக்கு கொடுன்னா கொடுக்கவே மாட்டேன் என் மகன். மிச்சம் இருந்து பழுத்த குருவிக்கு தூக்கி போடுவேன். ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணுறேன், என்ற அக்கௌண்ட் பாஸ்புக்கை அனுப்பு பாட்டின்னு ஒரு மணிக்கு என் பேராண்டி ஃபோன் பண்ணுறேன். வெடியாத காலையில் அவசர அவசரமாக அவளுக்கு லேட் ஆச்சுன்னு அரிசி போடணும் அரிசி வளைஞ்சு போடணும்னு தோசை ஊற்றிட்டு இருந்தால் பாஸ்புக் அனுப்பு பாட்டி, என்ன ரேஷன் கார்டு பேர் உள்ளது பார்த்து அனுப்பு பாட்டின்னு. நம்மளை நிம்மதி ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு பிள்ளை. நம்ம ஒரு வேலை செய்ய லைவ் போடலாம், ஒரு வீடியோ போடலாம், ஒருத்தர் போய் சந்தோஷமாக சப்போர்ட் பண்ணலாம் போது நம்மளுக்கு ஃபோன் வர்றது. அப்போ தான் எனக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. சத்யா லைவ் போயிட்டுருக்கிறேன், லைவில் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். போகணும், மாற்றி மாற்றி போகணும். ஐயோ அந்த காய் கட்டுறது போடல, இந்த உரை எடுத்து போடவில்லை உறவுகளே. எல்லாருமே போடுறாங்க, நான் வாங்கி வச்சுருப்பேன், ஆனால் போட மாட்டேன். இவ்விடத்துக்கே வச்சுருப்பேன், போட மாட்டேன்.
நீ தட்டா பன்னீர் உனக்கென்ன ராசாத்தி கண்ணீர், உன்னை காத்து கண்ணு கண் சும்மா மழையில் நினச்சங்காட்டி இப்படியே கத்தி வச்சா சல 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 சலன்னு போகுது பாருங்க. இப்போ என்ன பண்ணலாங்கிறவர்களை இப்படி நறுக்குவோம். ரெண்டு ரெண்டாக வச்சு பேப்பரில் வச்சு வெட்டுங்கிறவர்களே கசப்புத்தன்மை போகும்னு நான் நெட்டில் தான் பார்த்தேன். இந்த கறி இந்த கத்தி வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்ங்க. ரெண்டு கத்தி வாங்கி வாங்கினேன் அன்றைக்கி. என் பொன் மகளுக்கு ஒன்று கொடுத்து விட்டேன். நல்லா பார்த்தா நல்லா இருக்குங்க. அதனால தான் இந்த கத்தி வச்சுக்கிறது. இந்த கேக்கு பன்னு ஏதாச்சும் வெட்டுறதுக்கு வேறு பெரிய கத்தி வச்சுருக்கிறேன். பெலாக்காய் வெள்ளம் வெட்டுறதுக்கு அதுக்கு வேறு கத்தி வச்சுருக்கிறேன். இந்த காலையில் தேங்காய் பண்ணி இந்த கத்தியிலே வெட்டினேன். அந்த கத்தியை சில்வர் கத்தி போய் எட்டு வரும். ஸ்நாக்ஸ் பஸ் தூக்கிட்டு வரலான்னா அதுக்குன்னு மறந்துடுறது. அரிசி போட்டு வைக்கிற பக்கெட் எட்டு வரலான்னா ஒரு பக்கெட் இருக்குது. மஞ்சள் கலர் பக்கெட்டு, நீல கலர் பக்கெட் எட்டு வரலான்னா அதையும் மறந்துடுது. நேற்று கிரைண்டரையும் கொண்டு கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு கிரைண்டரு. இன்றைக்கி கிரைண்டரை கழுவி ஒன்று ஒயர் போச்சு அப்படின்னேன். என்ற கிரைண்டரில் வந்து ஒயர் விட்டு கிடக்குதுமா, ஒயர் மாற்றணுமா அப்படின்னேன். என் மகனோட கிரைண்டர் கொண்டு வந்துருக்கிறேன். ரெண்டு அண்டாவையும் கொண்டு வந்து வச்சுக்கிறேன் நேற்று. இன்றைக்கி எடுத்துகிட்டு ஊற வச்சு ஆட்டணும், செக் பண்ணி பார்க்கணும். ஓடாமையே இருந்தால் ஏதோ ஒரு ஷார்ட்டேஜ் வருது. இந்த பகலை வேறு எட்டு வரணும், காய் வெட்டுற பகலை.
இது பே இந்த பேப்பர் நனைஞ்சதுனால நியூஸ் வரும் பார்த்தீங்களா? இந்த காயை வந்து தண்ணியில் போடும்போது அந்த பேப்பரு தனித்தனியாக தனித்தனியாக போயிடும். வெள்ளிக்கிழமை பாவக்காய் குழம்பு வைக்கக்கூடாது. உறவுகள் சில பேர் வெள்ளிக்கிழமை தான் வைக்கிறாங்க. நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கீரையும் பாவக்காயும் கன்ஃபார்மாக செய்ய மாட்டோம். அதுபோல் சி சிக்கன் மட்டன் மீன் செய்ய மாட்டோம். நாங்கள் வெள்ளிக்கிழமை அமாவாசை, கிருத்தியில், பௌர்ணமி, பிரதோஷம் அன்னைக்கு கன்ஃபார்மாக செஞ்சு சாப்பிட மாட்டேன். மிச்சம் மீதி இருந்தாலும் என் மகன் சாப்பிடுதான், நான் சாப்பிட மாட்டேன். வெள்ளிக்கிழமை பாவக்காயும் செய்யக்கூடாது. அன்றைக்கி யாரோ ஒரு ஜென்ஸ் சொன்னாங்க லைவில், பாவக்காய் குழம்புன்னு சொன்னங்காட்டி இன்றைக்கி எப்படி வெள்ளிக்கிழமை பாவக்காய் குழம்பு செஞ்சீங்கன்னு ஒரு ஜென்ஸ் கேட்டாங்க லேடிஸ் கிட்ட. அந்த லேடிஸ் சொல்கிறாங்க, ஏது லைவ் ஞாபகம் இல்லை, எனக்கு தெரியாது, அது கிறிஸ்டின்னு நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது அப்படின்னு. அப்படி மழையில் நல்லா காய் நனைஞ்சுங்காட்டி எப்படி இருக்குது, அப்படியே கச்சி வச்சா சரக்கு சரக்கு சரக்குன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாவக்காய். இது இப்படியே கழுகி சில்லி பவுட்ரு, உப்பு, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு எண்ணெயில் பொரிச்சா எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? மொறு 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 பாவக்காய் சிப்ஸு. லேசாக வந்து பச்சரிசி மாவு போட்டு பண்ணிக்கணும். பச்சரிசி மாவு லேசாக மைதா மாவோ போட்டு ரெண்டே லைட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு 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 ஸ்பூன் போட்டால் போதும். பச்சரிசி மாவும் மைதா மாவு. கோதுமை மாவு போட்டால் கடுசாக இருக்குது. இல்லாட்டி மைதாக்கு பதிலாக கடல மாவு போட்டுக்கலாம். கடல மாவு போட்டு பச்சரிசி மாவும் போட்டு சிப்ஸ் போட்டால் நல்லாயிருக்கு. இப்படி வெட்டுறது தெரியும், அந்த கையில் கோரை ஓடுறது.
சாப்பாடு வெந்துட்டுருக்குது. அவன் எங்கள் அம்மா குட்டிக்கு புதினா சட்னி நைட் சாப்பிட்டா வெடியால் வேண்டான்ட்டான். கொத்தமல்லி சட்னி பிடிக்காது, சர்க்கரை வச்சு சாப்பிட்டு போகிறான். அவசர அவசரமாக கொத்தமல்லி சட்னி அரைச்சேன். வீடியோ போடுறதுக்காக பத்து ரூபாய்க்கு கொத்தமல்லி தலையும் பத்து ரூபாய்க்கு புதினா தழை வாங்கிட்டு வர சொன்னேன். வீடியோ போட்டு நைட்டு நைட்டு காளான் காளான் கிரேவி இருந்தது. காளான் கிரேவிக்கு கொ புதினா சட்னி அரைச்சேன். அப்புறம் கொத்தமல்லி தழை ரசத்தை கொஞ்சம் போட்டுட்டு எடுத்து பாருங்க உறவுகளே, இதுதாங்க பொரியலுக்கு போதுங்க. வெங்காயம் தேங்காயெல்லாம் போடும்போது நம்மளுக்கு போதும். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஜ ஐஸு மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி இருக்குது. வெளியே வச்சுருந்தேன், நேற்று சாயந்தரம் தான் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாரு உன்னிக்கண்ணு. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நல்லா ஒத்துமையாக இருப்பாங்க ஸ்டாண்டில் பசங்க. பாருங்க உறவுகளே, இதானுங்க பொரியலுக்கு. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு போதும். நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். காலையிலத்துக்கு மத்தியானத்துக்குமே போதும். என் மகனுக்கு என்ன தங்கத்தையே டிஃபன் செஞ்சாலும் சாப்பாடு வேணும். இது குழம்புக்குங்க உறவுகளே பாருங்கள். சரிங்க உறவுகளே, இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டு ஸ்பெஷல். வாங்க அனைவரும் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். டாட்டா பாய்.